Hello viewers, Mahanadhi next week new promo. இந்த இடத்துல காவேரி வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. தாத்தா இருந்துட்டு, இங்கே பாருடா விஜய், காவேரி உனக்காக எவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கா, காவேரி மட்டும் நீ கைவிட்டக்கூடாதுன்றாங்க. இல்லை தாத்தா, நான் கண்டிப்பாக கைவிட மாட்டேன்னுவாங்க. ஏன்னா எந்த ஒரு பொண்ணு பண்ணாத ஒரு ஒன்று வந்து உனக்கு காவேரி பண்ணியிருக்கா, அதனால எல்லா விஷயங்களுமே நல்லா யோசிச்சு முடிவெடுன்றாங்க. கண்டிப்பாக தாத்தா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து காவேரி தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. காவேரி, நீ பண்ண ஒரு விஷயத்த கண்டிப்பாக யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க, இதுதான் உண்மையும் கூட. கண்டிப்பாக எந்த நிலைமையிலையும் வந்து நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி நான் பார்த்துப்பேன் அப்படின்ட்டுலாம் வந்து அந்த இடத்துல விஜய் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. நினச்சி நம்மளோட விஜய் வந்து அவங்க மனசில் இருக்கிறத அப்படி லெட்டராக எழுதிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் end of I love you காவேரின்னு சொல்லி எழுதிட்டு அதுக்கப்புறம் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. விஜய் வெளியே போனதுமே ராகினி உள்ளே வராங்க. லெட்ரு என்ன எழுதி வச்சிருக்கான்னு பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. ச்சே, இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு நினச்சா ரெண்டு பேரும் ஒன்று சேர போறீங்களா, இந்த ராகினி இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுன்னு சொல்லிட்டு காவேரி தூங்கிட்டு இருக்கும் போது அந்த லெட்டரை கிழிச்சிடறாங்க. காவேரி, என்னைக்கும் நீயும் விஜயும் ஒன்று சேர முடியாது, ஒன்று சேர நானும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராகினி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.